வணக்கம் and welcome to Meenu samayal. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி கொண்டக்கடலை கிரேவி. நல்ல காரசாரமாகவும் அதே நேரத்தில் கேரளா ஸ்பெஷல் ரெசிபியை நம்ம எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு கடாய் வச்சுட்டு கடாயில் ஒரு 4 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் சீரகம், ஒரு டேபிள் ஸ்பூன் சோம்பு, ஒரு 2 பல்லாரி வந்து பெருசாகவே நறுக்கியிருக்கோம். அதை சேர்த்துட்டு நல்ல ஒரு வதக்கு வதக்கிக்கிட்டோம். இது வதக்கிட்டு இருக்க நேரத்துலையே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு கசகசா சேர்த்துக்கிடலாம். கசகசா சேர்த்து நம்ம ஒரு வதக்கு வதக்கிக்கிடலாம். இந்த நேரத்தில் முந்திரி பருப்பு இருந்தால் ஒரு 6லேருந்து 7 பல்லு வரை முந்திரி பருப்பு போட்டுக்கலாம். நம்ம வந்து பொரிகல்லையை மட்டும் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு நம்ம இதில் சேர்த்துருக்குறோம். சேர்த்துட்டு ஒரு 1/4 டீஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு நல்ல ஒரு வதக்கு வதக்கிக்கிடணும். இது வதக்கிக்கிட்டு இருக்க நேரத்தில் நம்ம வந்து தக்காளிக்கு ஒரு பேஸ்ட் ரெடி பண்ணிக்கலாம். தக்காளியும் பச்சை மிளகாயும் வச்சு மிக்சர் ஜாரில் வச்சு ஒரு ஓட்டு ஓட்டி வச்சுக்கணும். இப்போ வந்து நம்ம இது வதங்கினது வந்து ஆற விட்டுட்டோம். இது மிக்சர் ஜாரில் அரைச்சி வச்சுக்கலாம். அரைச்சி வச்சுட்டு குக்கர் வச்சுட்டு குக்கரில் ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் ஊற்றிட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் பட்டை, ஒரு கருப்பு ஏலக்காய். இந்த டிஷ்கே வந்து ரொம்ப ருசி கொடுக்கக்கூடிய இந்த கருப்பு ஏலக்காய் தான். கருப்பு ஏலக்காய் ஒன்றும் ஒரு 3 பிரியாணி இலை சேர்த்துட்டு நம்ம வெங்காயத்தில் அரைச்சி வச்சுருக்க அந்த பேஸ்ட்டை இதோடு சேர்த்து நல்ல சுருளை வதங்க விட்டுறலாம். இப்போ எல்லா பேஸ்ட்டையும் சேர்த்துக்கிட்டோம். நல்ல சுருளை வதங்கணும். இது வதங்கிட்டு இருக்க நேரத்தில் இது பாருங்கள், இது நல்லா வதங்கிட்டு இருக்கு. இப்போ நம்ம இது கூட தக்காளி பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிக்கிட்டு இது எல்லாத்தையும் சேர்த்து நல்ல ஒரு வதக்கு வதக்கிக்கலாம். இந்த கிரேவி வந்து இட்லி, சப்பாத்தி, தோசை, ஆப்பம், இடியாப்பத்துக்கெலாம் ரொம்ப ருசியாக இருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும், டேஸ்டியாகவும் இருக்கும். இப்போ இது நல்லா வதங்கிடுச்சு. இந்த நேரத்தில் ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் அளவு மல்லித்தூள் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு 1 டேபிள் ஸ்பூன் அளவு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிடலாம். மிளகாய்த்தூள் சேர்த்துட்டு கொஞ்சம் சிறிதளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு நல்லா இந்த மசாலா வந்து எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். உப்பு சேர்த்துட்டு இப்போ இதை நல்லா வதக்கு வதக்குன்னு வதக்கிக்கிடலாம். இப்போ இது நல்லா வதக்கிட்டோம். இது வதங்கி எண்ணெய் பிரிகிற நேரத்தில் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவு கரம் மசால் தூள் சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், எண்ணெய் அங்கங்கே பிரிஞ்சு வந்திருக்கு. இப்போ 1/4 டீஸ்பூன் அளவு கரம் மசால் தூள் சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம கொண்டைக்கடலை ஏற்கனவே 2 மணி நேரம் ஊற வச்சு வச்சுருக்கிறோம். அது கருப்பு கடலையாக இருந்தாலும் சரி, வெள்ளைக்கடலையாக இருந்தாலும் சரி, இந்த ரெசிபிக்கு நான் கருப்பு கடலை சேர்த்துருக்கேன். இந்த கருப்பு கடலையை சேர்த்துக்கிட்டு 100 கிராம் அளவு சேர்த்துருக்குறோம் 4 பேருக்கு செய்கிறதுக்காக. அதை வந்து நல்லா கிளறி விட்டுக்கிடலாம். கிளறி விட்டுட்டு இதுக்கு தேவையான அளவு ஒரு 1.5 டம்ளர் அளவு தண்ணி சேர்த்துட்டு நல்ல ஒரு மிக்ஸ் பண்ணிவிட்டு குக்கரை மூடி போட்டு மூடி ஒரு 5 விசில் வச்சு எடுத்துட்டோம் அப்படின்னா இந்த கொண்டக்கடலை வந்து நல்ல கிரேவியாக நல்ல சூப்பராக நல்ல வெந்து நமக்கு கிடச்சிரும். இது வந்து கேரளா ஸ்பெஷல் ரெசிபி அப்படிங்கிறதுனால இது வெந்ததுக்கப்புறமா இதில் வந்து ஒரு சின்ன ஒரு விஷயம் மட்டும் நம்ம பண்ணணும். இப்போ குக்கரை மூடி போட்டு ஒரு 5 விசில் வச்சதுக்கப்புறமா நம்ம எடுத்துட்டு இதை நல்லா ஒரு தடவை கிளறிட்டு கொஞ்சம் தேங்காய் பால் எடுத்து வச்சுக்கலாம். தேங்காய் பால் வந்து ஒரு டம்ளர் அளவு தேங்காய் பால் எடுத்துட்டு அந்த தேங்காய் பாலை வந்து இதில் ஊற்றிட்டு அப்படி நல்லா கிளறி ஒரு 5 நிமிஷம் மட்டும் ஒரு 2 கொதி வந்து இறக்கணும்னு வச்சுக்கோங்களேன். சும்மா அப்படி ஒரு சிக்கன் குழம்போ அல்லது மட்டன் குழம்போ சாப்பிட்ட டேஸ்ட் இருக்கும். சாதத்துக்கும் ரொம்ப ருசியாக இருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோட இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறந்துடாமல் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. நம்மளோட கொண்டக்கடலை கிரேவி ரெடி.